புதிதாக அறிமுகப்படுத்துகின்ற வரிகள், அமுல்படுத்தப்படுகின்ற வரிகள், அதிகரிக்கின்ற வரிகள் என்பன பற்றிய செய்திகளை நீங்கள் பார்க்கும் போதும் கேட்கும் போதும் உங்களுக்கு தோன்றலாம், எதற்காக நான் இவ்வளவு வரி செலுத்த வேண்டும் என்று. நாங்கள் பல வீடியோக்களிலும் கூறியது போல் அரசாங்கத்திற்கு பாடசாலைகள், வைத்தியசாலைகள் என்பதை நடாத்தி செல்வதற்கு வரிப்பணம் கட்டாயம் தேவை. உண்மையிலேயே காணப்படுகின்ற பிரச்சினை தான் அரசாங்கத்திற்கு வரி மூலம் கிடைக்கின்ற வருமானம் போதுமா என்பது. பதில் நிச்சயமாக அது போதாது. 2024ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தின் மொத்த செலவுகள் 6131 பில்லியன் ரூபாய். அதேபோல் இலங்கை அரசாங்கத்தின் மொத்த வரவு வெறும் 3705 பில்லியன் ரூபாய். இந்த வருமான இடைவேளையை ஈடு செய்வதற்காக அரசாங்கம் கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அரசாங்கம் தமது செலவுகளை ஈடு செய்வதற்காக கடன் வாங்குவதென்பது தவறான ஒரு விடயம் அல்ல. ஆனால் அது ஒரு நிலையான விடயமும் அல்ல. என்னதான் கடன் வாங்கினாலும் அரசாங்கம் கடனை திருப்பி செலுத்தும் போது வட்டியுடன் சேர்த்து தான் திருப்பி செலுத்த வேண்டும். எமது அரசாங்கத்திற்கு இது மேலும் ஒரு பாரம்தான். 2022ஆம் ஆண்டு எமது அரசாங்கத்தின் வருமான வழிகள் அத்தனையும் அடைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் எங்களால் திரும்பவும் கடனை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் தான் இன்று என்னிடமும் உங்களிடமும் இருந்து இவ்வளவு வரியை அவர்கள் அறவிடுகின்றார்கள். இலங்கையின் வரிமுறை மாற்றப்பட வேண்டுமா? நாங்கள் அதை பார்ப்போம்.